A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். இன்றைக்கு என்ன விசேஷமாக வந்தனான்னு சொன்னால், இன்றைக்கு RAP பாடகர் வாகீசன் சம்பந்தமான ஒரு காணொளி தான் உங்களுக்கு தர இருக்கிறேன். உண்மையில் என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு பாடகராக, ஒரு RAP பாடகராக மட்டுமில்லாமல், ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் சமையல் கலையிலேயும் வந்து இன்றைக்கு சன் டிவியில் வந்து ஆள் பயங்கரமாக கலக்கி கொண்டிருக்கிற வாகீசனுடைய பற்றி தான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த காணொலியை தரப்போகிறேன். உண்மையில் வாகீசனுடைய ஒரு முதல் காணொலி ஒன்று போட்டு நான் அவருடைய அம்மாவினுடைய பேட்டி ஒன்று இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தந்தனான். உண்மையில் நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது, நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த சன் டிவியில் நடக்கின்ற அந்த சமையல் ப்ரோக்ராமில் வந்து வாகீசன் கலக்கி கொண்டிருக்கிறதுக்கான காரணம் வந்து அவர் அடிக்கடி தன்னுடைய அப்பாவை தான் சொல்லுவார். அப்பாவினுடைய சமையலால் தான் தான் இந்த சமையலில் நல்ல ஒரு முன்னேற்றமாக வந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அது சம்பந்தமாக இன்றைக்கு வாகீசனுடைய அம்மாவை ஆல்ரெடி நான் உங்களுக்கு பேட்டி தந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு வாகீசனுடைய அப்பாவை நான் இன்றைக்கு பேட்டி எடுக்க போகிறேன். இன்றைக்கு ஒரு தரம் அந்த காணொளி உங்களுக்கு தர எந்த ஒரு காணொலியிலும் இந்த பேட்டியல் வராது. ஆனால் அவர் எங்களோட குடும்ப நண்பர் என்றபடியால் அந்த எனக்கு ஈஸியாக அந்த அவைகளுடைய நேர் காணல் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைக்கிறன்றபடியாக அந்த சந்தர்ப்பங்கள் எனக்கு தரையினம். உண்மையில ஒரு நல்ல விஷயம். அந்த நேர்காணலுக்கு அவர்களை சம்மதித்து எனக்கு அந்த நேர்காணல் தாரத்துக்கு தயாராக இருந்தவர். இப்போ நான் வந்து வாகீசனுடைய அப்பா அருள்பரன் அவர்களை நான் சந்திக்க இருக்கின்றேன். உண்மையில் அவருடைய வாழ்க்கை, அவருடைய பிள்ளைகள் எப்படி இதன்றது, இப்போ பிள்ளைகள் அவரை ஒரு முன்மாதிரியாக நடைபெற்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அந்த சமையல் கலையில் கலக்கி கொண்டிருக்கின்ற வாகீசன் பற்றி அவருடைய அப்பா என்ன சொல்லுகிறார்ன்றதை கேட்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். நாங்கள் நேரடியாகவே நிகழ்ச்சிக்கு போவோம். சரி, இப்போ நான் வந்து அவன் அப்பா வீட்டை வந்திருக்கிறேன். அப்பாவை இருக்க வாங்க அருள்பரன் அவர்கள். அவர் கிட்டத்தட்ட என்னுடைய வயசு உடையாள். இவர் தான் வாகீசனுடைய அப்பா. இவர்கிட்ட தான் நாங்கள் இப்போ பேட்டி எடுக்க போகிறேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கிறோம்.
நீங்கள் வாகீசன் அப்பான்றீங்க, வாகீசன் அப்பான்ற ஜங்காக இருக்குது, பிரதராக மாதிரி இருக்குது. எப்படி உங்களோட லைஃபுகள் போகுது? எப்படி உங்களோட வாழ்க்கையில் எப்படி வாகீசனுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது உங்கள் மூலமானு சொன்னால் என்ன அடிப்படையில்?
அதில் வந்து நான் ஆரம்பத்தில் யாழ்ப்பாணம் நியூ மார்க்கெட்டில் வந்து கருடான்ற கடையில் கைசியராக வேலை செய்தேன் ஆரம்பத்தில். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் ரோலெக்ஸ் ஹோட்டலில் ஐஸ்கிரீம் பகுதிக்கு பொறுப்பாக இருந்து ஐஸ்கிரீம் சர்வத் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். அதுக்கு பிறகு நாங்கள் சில சூழ்நிலை காரணங்களாக வேறு இடங்களுக்கு சென்று திரும்பி வந்து இதுக்கு என்னுடைய சிநேகிதனும் அதோட தம்பிக்கு சரி இனிவில் லக்ஷ்மி சைவ உணவகம் வந்து அண்டப்பாடு என்று சோட்டா சொல்லுவினா அங்கே தான் நான் வேலை செய்தேன்.
ம்
அவர் என்னென்றால் நான் வேலை செய்யணும் இல்லை, அவர் அந்த கடையை கொஞ்சம் பிஸ்னஸ் அது பிரச்சனால என்ன சொன்னார், வந்து இந்த பிஸ்னஸை கொஞ்சம் கூடவாக்கணும், என்ன செய்யலாம்னு ஆலோசனை கேட்டால் போல். அப்போ நான் அவருக்கு சில விளக்கங்களை கொடுத்து அவர்கிட்ட கடையில் வேலை செய்தேன். வேலை செய்த பிறகு காலப்பகுதியில் பேருந்து கிச்சன் பகுதிக்கும் அங்கே சமையலுக்கு ஆள் சில நேரங்களில் லீவுகள் அந்த பிரச்சனையால் அப்போ என்ன செய்வார், இதை செய்தார் யாண்டு. அப்போ உண்மையிலே அந்த நேரம் எனக்கு சமையல்ன்றது தெரியாத அனுபவம்னு எனக்கு அந்த எது மூளைக்கு டக்குன்னு தென்படுதோ அந்த வகையில் சமைச்சு கொண்டு தான் போவேன். தவிர மற்றபடி யார்கிட்டையும் சமையல் தொழில் கற்றுக்கொள்ள இல்லை.
ம்
அந்த வகையில் பிறகு அவரோட குறிப்பிட்ட காலம் நின்றுட்டு திருப்பி அவர் ஒரு கடை ஒன்று புதுசாக ஒன்று எடுத்தவர் மலராமடத்தில். அப்போ அந்த கடைக்கு சொன்னார், நீங்கள் தான் ரவி என்ன போனோம் போய் நின்று நீங்கள் தான் அதை செய்து இந்த கடையை டெவலப் பண்ணி தரணும்னு ஆரம்பத்தில் புதுசாக எடுத்த கடை என்றபடியாக. இப்போ நான் சரி என்று அவரோட போய் நின்றேன். போய் அந்த கடையில் நின்று வேலை செய்து அதை அப்போ அங்கே சில சில குறிப்பிட்ட ஒரு சாப்பாடு வகையோடு அதை ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் திருப்பி அவருக்கு ஒரு ஆலோசனை சொன்னேன். காலமே அங்கே மத்தியான பகலோட கடை பூட்டுறபடியாக காலமேலே இந்த கொத்து ரொட்டியை ஒரு அறிமுகப்படுத்துவோம் என்று சொல்லி இங்கே இந்த எங்களோட முதல் இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த கடையில இருந்து ரொட்டியை எடுத்து அங்கே தான் நாங்கள் அந்த கொத்துவலை ரெடி பண்ணி கொடுத்தோன்ட்டு இருந்தாங்க.
ம்
அப்படி கொடுத்தோன்றிருக்க பேருந்து என்ன சொன்னால் சில சில சாப்பாடு வகைகள் பக்கத்துலேயும் வேறு வேறு கடைகள் இருக்கிறபடியே நாங்கள் வித்தியாசமாக கொண்டு போனால் தான் இந்த வியாபாரத்தை பிடிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தது.
ம்
அங்கால பிரேமன்னு இந்த கடையாண்டு கொண்டு இருந்தது. அப்போ சரி என்று போட்டு நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு புதுசு புதுசாக என்ன மாதிரி இந்த சாப்பாடு புட்டாக வச்சோம்னா இந்த புட்டு தனியாக புட்டும் சாம்பாரும் இதுவாக கொடுக்காம அது என்னென்று வேறு வழியிலே இதை கொடுக்கலாம் என்னத்துக்காக நான் அந்த புட்டையே சில சில வடிவமைப்புகள் செய்து அதுக்கேற்ற ஒரு சம்பளம் என்னென்னா சில பேருக்கு தெரியாது, இந்த நாங்கள் நீத்துக்காயன்னு சொல்லுவோம். அந்த நீத்துக்காயெல்லாம் அப்போ பார்த்தேன் ரைட், அதில் ஒரு ரெடி ஒன்று செய்யணும். அப்போ என்ன செய்யலாம்னு போட்டு டக்குன்னு என்ன செய்வேன், மழை மண்ணு அதிலே எல்லாம் பச்சையாக வெட்டுவேன். வெட்டி வெட்ட அப்போ நிற்கிற கடையில் நிற்கிறவன் எல்லாம் யோசிப்பான் இவன் என்ன செய்ய போகிறான். இப்போ மழை மண்ணு எல்லாத்தையும் வெட்டுவேன், பச்சையாகவே அப்படியே வெட்டிட்டு டீ பிளேனி போடுறதுக்காக சுடு தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அடுப்புக்கு மேலேயே இந்த வெட்டின எல்லாத்தையும் தூக்கி அதில் வச்சுடுவேன். வச்சு வச்சுக்க அது அரைப்பதமாக அவிஞ்சு வரும். வந்த வச்சுக்க அதுக்குள்ளே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு தேசிக்காய் புளியை வெட்டிட்டு அது ஒரு சம்பல் மேலே அடிப்பேன். அப்போ அந்த சம்பல் இங்கே யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ நான் இந்த மூளைக்கு எது எட்டுதோ அதன்படி தான் சாப்பாடு செய்யணும். மற்றபடி சாப்பாடு சமையல் வேலையில் எனக்கு குரு இல்லை. மற்றபடி யாழ்ப்பாணம் ரோலெக்ஸ் ஹோட்டலில் இருக்க அந்த ஐஸ்கிரீம் ஒன்று தான் எங்களோட முதலாளிகிட்ட நான் கற்றுக்கொண்டது. அவர் அதை கொண்டு தான் குரு, மற்றபடி யாரும் குரு இல்லை. என்னுடைய முயற்சியால் திடீர் திடீர்னு ஜோதி பண்ணி இந்த சாப்பாடு என்ன செய்யலாம், இதை செய்யலாம் வேண்டும் ஒரு என்னுடைய மூளையை கொண்டு தான் இந்த சாப்பாடு வேலை செய்யலாம்.
ம்
தவிர மற்றபடி சாப்பாடு தொழிலான ஆற்றிலையும் கற்றுக்கொள்ள இல்லை. பிறகு இந்த வாய்ச்சனாக்கள் எல்லாம் என்ன மாதிரி சொன்னால், இப்போ நான் என்ன மாதிரி எந்த திறமையை கொண்டு கற்றுக்கொண்டனோ அதே மாதிரி தான் வாய்ச்சனாக்களும். நான் வீட்டை நான் அவங்கள கடை சாப்பாடு கூடுதலாக வாங்கி நான் கொடுத்தா இல்லை, இல்லை நானே வீட்டை செய்து செய்து கொடுக்குறபடியாக அவங்கள இதுவெல்லாம் பார்த்து கொள்வாங்க.
ஆ ஆ
ரைட்டு, இது என்ன மாதிரி செய்கிறேன் என்ன மாதிரி. இப்போ நானெல்லாம் ஒரு கடைக்கு சில நேரங்களில் சாப்பிட போனோன்னு சொன்னால் அந்த சாப்பாடு சாப்பிடக்க முதல் இந்த சுவைத்து பார்த்து கொண்டிருப்பேன், இதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கணும் என்று இனம் காண்பேன்.
ம்
இனங்கண்டா இப்போ எங்களை வீட்டுக்காரோட நான் சில இடங்களில் போனால் நான் சொல்லி இதுக்கு என்னென்ன சாமான் போட்டிருக்கேன் என்ன இப்போ எங்களுக்கு தெரியும், சுவைத்து பார்க்க தெரியும் இதுக்கு என்னென்ன போட்டு கிடக்கு, இது சாப்பாடு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, அப்படி ஒரு சில இதுகளும் இருக்குது.
ம் ம்
இப்போ நான் கூடுதலாக எங்கள் கடையில் சமையல் செய்யும் பொழுதெல்லாம் அந்த எங்களுக்கு இந்த ஆதிகாலத்தில் என்ன மாதிரியோ அந்த சுவையொட்டியில் மட்டும்தான் நாங்கள் எங்களை சொல்லுவோம். எங்களை இணைவில் அந்த
ஆ சரி சரி சொல்லுங்க. சுவல்ட்டி என்று மீன் அந்த இது கலப்படம் இல்லாத இயற்கையான சாப்பாடு.
கலப்படம் ஒன்றும் இல்லை. நாங்களே இயற்கையாக இப்போ நாங்களெல்லாம் அந்த வாசத்துக்கெல்லாம் முந்தி எங்களோட அம்மாக்கள் செய்கிற மாதிரி இந்த பெருஞ்சீரகம் கருவாயில் அதிலே உடனே வறுத்து மிக்சியில் போட்டு அடித்து அப்போ அந்த இயற்கை வாசத்தை கொடுத்து கொண்டிருப்போம்.
ம்.
சுவையொட்டி போக்கி என்று நாங்கள் அப்படி ஒன்றும் பாவிக்கிறது இல்லை.
ஆ. இப்போ வந்து இப்போ நீங்கள் இந்த சமையல் கலை ஒரு குருவை வச்சு பழைய படிக்கையில் ஆனால் உங்களோட மூலமாக தான் இருக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ வாயுசன் வந்து இப்போ சன் டிவியில் நடக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் வந்து கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட பெருசாக படிச்சிருக்க மாட்டான், ஆனால் பார்த்துருப்பான், என்ன செய்கிறத பார்த்துருப்பான்.
பார்த்துருப்போம்.
என்னென்று அவர் உங்களை மாதிரியே அதை அதை அங்கே செய்யக்கூடிய டேலண்ட் என்னென்று வந்தது?
எப்படியும் அப்பா இருக்கிற இந்த இது பிள்ளைங்க இருக்கும் தானே, அது ஊகிச்சு என்ன ரெண்டு இந்த ஊகிச்சு பார்க்குறது.
ம். இல்லை, என்னென்னா அதில் வந்து ஒரு போட்டி நடந்து கொண்டு இருக்குது. அந்த போட்டி நடந்து கொண்டு இருக்கையில அவர் கொடுக்குற டிஷ் தான் அதை செய்ய வேணும். அப்போ அதை அவர் என்ன திறம்பட செய்கிறாருன்றது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓ, அதோட அதான் அதோடலாம் பெருமைப்படக்கூடிய விஷயம் தானே. இப்போ எங்களை விட அவர் மிஞ்சிக்கிட்டார் மாதிரி தானே அந்த சமையலில் அவர் அவ்வளோ கற்றுக்கொண்டார்.
ஆ. ம். என்ன நிறைய கற்றுக்கொள்வாரோ?
ஓ,
அப்போ என்னண்டு இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு RAP பாடகராக இருந்து கொண்டு நடிக்கவும் திறமையாக இருந்து கொண்டு என்னண்டு இந்த இதுக்குள்ள ஒரு போக அவருக்கு ஒரு துணிவு வந்தது?
அவர் கற்றுக்கொண்ட பாடங்களும் அப்படித்தானே. அப்போ அதன் அடிப்படையில் அவருக்கு மன துணிவு ஒன்று இருக்குது, எதுவும் செய்யலாம் செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு அவருக்கு இருக்குது தானே.
ம். இல்லை, மற்றது எந்த விஷயத்துக்குள்ளே போனாலும் அவர் ஓமண்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்கிறார். அந்த ஆர்வம் எப்படி வந்தது?
அந்த ஆர்வம் அதான் அவர் ஒரு முருகன் ஒரு அடியவனாக இருக்கக்கூடிய அவருக்கு உண்மை கிடைச்சதோ அந்த கடவுளுடைய ஒரு வரப்பிரசாதம் தான்.
ம் ம் ம்.
அதைத்தான் நாங்கள் எங்களுடைய தலைமையில் ஒரு கடவுளுடைய அருள் ஒன்று இருக்குது.
ஆ.
அதால் அவருக்கு எங்கே போனாலும் அந்த
அதான் அப்பாட அருளை விட அருள் பரன் என்ற அருளை விட கடவுள் அவரை முருக பக்தன் என்று தெரியும், எல்லாருக்கும் தெரியும் முருக பக்தன் என்று.
கடவுளுடைய
அவர் முருகன்லேயும் ஈடுபாடு கூட, பிள்ளையார்லையும் ஈடுபாடு கூட. அதே நேரத்தில் உங்களோட மகன் இந்த விஷயங்கள் உலக புகழ் பெற்று கொண்டு இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் உகந்த உண்மை. ஆனால் நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு எந்த பெருமையும் இல்லாம இருக்கிறீங்களா? அதுதான் எனக்கு விளங்கல.
அது நாங்கள் என்ன இப்போ எங்கள் குடும்பத்தை பொறுத்த மட்டும் யார் இல்லை, நாங்கள் அந்த எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்க விரும்புகிறோம். அந்த பெருமை காட்டுறதுக்கு இல்லை. அதனால் இன்றைக்கி எங்களோட ஊர்லேயோ அயலுக்கையோ தெரிஞ்சாக்களோ யாராக இருந்தாலும் அயல் ஊராக இருந்தாலும் சரி, எங்களை கண்டா அண்ணன் தம்பின்ற ஒரு மரியாதை கொடுக்குறது. அதுதான் நாங்கள் அந்த எப்படி இருந்தோமோ அதே கொண்டு செல்ல இருந்து வர்றோம். பெருமையாக காட்ட இல்லை.
ம்.
பெருமைன்றால் ஒரு என்னன்னு சொல்ல தெரியாது.
இப்போ நீங்கள் கூட அந்த பேட்டி எடுக்க பயந்து ஒன்றா இருந்தீங்கள், என்னென்னு பேசுகிறேன். ஆனால் நல்லா பேசுகிறீங்க, நல்லா விஷயங்கள் சொல்கிறீங்க. உங்களோட மகன் இப்படி உலக புகழ் பெற்று கொண்டிருக்கல, அவருடைய எதிர்காலம் பற்றி என்ன மாதிரியான நோக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க?
இப்போ அவர்கிட்ட எதிர்காலம் சொன்னால் இப்போ எங்களுக்கு தெரியும் தானே, ஒரு இதுக்கு கொண்டு வந்து விடாது, நீ அவர்கிட்ட எதிராக அவரை பார்த்து கொள்வார் அந்த அளவுக்கு.
அவரை நீ உங்களை பார்ப்பார்.
ஆமாம், இனி அவரே அந்த அளவு டேலண்ட் வந்துட்டார் தானே. அப்போ நான் சின்ன குழந்தை பிள்ளை என்ன தான் நாங்கள் இனி அவர் என்ன மாதிரி அவர்கிட்ட இதை கொண்டு போகணுமென்று சொல்லி அவருக்கு அந்த ஒரு ஆற்றல் இருக்குது.
அப்போ நீங்கள் இப்போ ரோட்டு வழியில் போய்க்கலே வாய்ஸுண்டு அப்பா வந்து சொல்கிறதோ இல்லாட்டி
இல்லை ரோட்டில் போனாங்க சில பேர் இந்த முகத்தில் இருக்க வாசன் அப்பா உண்டு அப்போ இல்லை நீங்கள் சும்மா இப்படி வாசன் இப்படி ஒரு இதாக இருக்கிற நீங்கள் இல்லை நோமலாக இருக்கிற நான் தம்பி எப்படி வந்தோமோ அப்படியே இருக்கிறோம்.
இருக்கும்.
பெருமை காட்டக்கூடாது. இன்றைக்கு பெருதான்னு சொல்லி போட்டு நாங்கள் பெருமை காட்டக்கூடாது. அதால் நாங்கள் இப்போ எங்கள் கடையை கொடுத்து சில கடைகளுக்கு சாமான் போனாலும் அங்கேயே சொல்லி ரவி அண்ணையா அவர் ஒரு பெருமை இல்லாத மனுஷன். அதே மாதிரி தான் பிள்ளைகளும் அப்படித்தான், அவங்க குடும்பமே அப்படித்தான்.
இல்லை உங்களும் அடையாளம் பண்ணினமா வாய்ஸுண்டு அப்பான்ட்டு?
ஓ வாசன் அப்பான்னு தெரியும் தான்.
ஆனால் கொஞ்சம் இனி விழுக்கலாம் மட்டும்தான்.
இல்லை இல்லை நான் சில இடங்களில் போய் அந்த கதைச்சு கொண்டு போய்க்க அப்படி நான் உங்களை பார்க்க வாய்ஸ் அப்பா மேலே வாய்ஸ் அப்பா ஒன்றும் கேட்பினோம்.
ம், ரைட். ஏன்னா இனி இந்த காணொலியின் ஊடாக இனி நிறைய பேருக்கு தெரிய வேண்டி வரும். வாய்ஸுண்டு அப்பா, அப்படி வாய்ஸுண்டு அப்பா ஒரு வெளியில் போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டம்.
ஏன் இப்போ நான் கிட்டத்திலேயே ஒருக்கா ஒரு வெளியிடம் கொண்டு போயிட்டு வரைக்கும் அந்த மோட்டார் பைக் கொண்டு அதில் இடையில பழுதாகிட்டுது.
ம்.
அப்போ திருப்பி நான் விடுறதுக்கு அதுலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டு ஒரு ஆள் வந்தார் ரோட்டில். இப்போ வந்துட்டு அவர் கேட்டார் உரும்புரா பகுதியில். அப்போ அவர் கேட்டார் எங்கே நீங்கள் போகணும் கொள்ளணும். அப்போ நான் இப்படி தான் என்று சொல்லிக்க அப்போ கதைச்சு கொண்டு போய்க்க வாசண்டி அப்பான்னு சொல்லி வந்துட்டுது.
இனி
அப்போ உடனே அவர் தன் மோட்டார் பைக்கில் என்ன கொண்டாந்து இந்த எங்களோட கோயில் இனிமேல் கோயில் வாசல் மட்டும் கொண்டாந்து விட்டார். அப்போ தானே அவர் சொன்னார், நீங்கள் வாசன் அப்பா என்ன வாங்க உங்களை நாங்கள் இடையில விட்டுட்டு போகிறோன்னு சொல்லி அப்படி அவருக்கென்று தனிப்பட்ட ஒரு ஆட்கள் அந்த ஒரு மரியாதை ஒன்று வச்சிருக்கணும்.
ஆ. ம் ம் ம். இந்த வாய்ஸன் சின்னனா இருக்கைக்குள்ள அவருடைய குறும்புத்தனங்கள் இதுகளை பற்றி சொல்லுங்களேன்.
என்ன குறும்புத்தனம்னா இல்லை, அவன் குறும்புத்தனம் மட்டும் பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நான் என்ன தான் என்ன சாமான் கொண்டு வந்து வச்சாலும் அடுத்த நாள் நான் பார்ட்ஸ் ஆகி போடுவான்.
ஓ.
பார்ட்ஸ் ஆகி போட்டு அதை பார்ப்பான் என்ன செய்யலன்றது திருப்பி திருப்பி ரிப்பேர் பண்ணி அதில் செய்து கொண்டிருப்பான்.
ஆ.
மற்றபடி பெருசாக வந்து கிரிக்கெட் விளையாடுவார் எங்களோட கிரவுண்ட்ஸில் நிகழ்வுகள்.
கிராமத்தில் மற்ற கோயில் அப்போ மற்றபடியெல்லாம் வீட்டோட தான்.
மற்றபடி அவர் கோயில் தான், கோயில் பஜனை. ஓ வீட்டோடான் இருப்பார்.
ஆ, ரைட்.
அக்கா இருந்தாலும் அக்கா அண்ணா கூட இருந்து விளையாடி கொண்டு வீட்டை இருப்பார்.
ம்.
அந்த மாதிரி அவர் சின்னதுலேருந்தே ஒரு கலைகளுக்கு போனபடியாக அவருக்கு வேறு ஒரு இதுவும் இல்லை.
இப்போ நீங்கள் அந்த வாய்சனுக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்தபடியே தான் வாய்சன் இந்த முன்னேற்றத்துக்கு வந்தது.
ஆமாம் ஆமாம்.
அவர் என்ன செய்தாலும் நீங்கள் தடுக்கிறீ இல்லையா?
இல்லை, என்னது எங்களுக்கு தெரியும் தானே, அந்த பிள்ளை போகிற போக்கில் எங்களுக்கு விளங்கும் தானே அவர் என்ன மாதிரி போகிறாருன்ட்டு. அப்போ நாங்கள் அவர் போகிறது சரியாக தானே பாதை அமையுது.
ம்
அப்போ நாங்கள் அதுக்கு இடையூறு கொடுக்குறோம்.
ம். இப்போ வந்து சன் டிவியில் வந்து நான் அடிக்கடி உங்களைத்தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு, அப்பா அவர்கிட்ட பழகினா அப்பா அப்பான்னு. ஒரு வேளை சன் டிவி வந்து உங்களை வந்து இந்த இந்த நிகழ்ச்சிக்கு, அவர் செய்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து நீங்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ளணும்னு உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ம். ஓ, இப்போ அப்படி ஒரு சந்தர்ப்பம் நினைச்சால் அவருக்கும் எதிர்கொள்ள தயாராக தானே இருக்கும்.
இல்லை, நான் கேட்குறேன்னா என்ன வாய்ஸ் நடுவில் அடிக்கடி உங்களை பற்றி சொல்கிறபடியே தான் நான் அந்த கேள்வி கேட்டேன். உண்மையாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் செய்வீங்கன்னு சொன்னீங்களா? என்ன வகையான ஐஸ்கிரீம்கள் திறம்பட செய்வீங்க?
இல்லை, அப்போ முந்தி இப்போ தானே பல வகையான ஐஸ்கிரீம்கள் வந்து. அப்போ எங்கள்ட அந்த காலத்தில் இப்போ 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து நாங்கள் முதல்ல இங்கே வந்து ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் தானே.
ம்
அதுக்கப்புறம் chocolate, vanilla, chocolate nuts, vanilla nuts அப்படியான இதுவெல்லாம் அப்போ இருந்தது.
ம்.
இப்போ கணக்காக எல்லாம் வந்துருக்குது.
அதெல்லாம் இப்போ செய்வீங்களா இந்த டைமுகளில்?
ஓ
ஐஸ்கிரீம் வந்தால் என்ன மாதிரியான செய்வீங்களா?
ஓமாம், அதுக்கு ஏற்ற பொருள் இருந்ததுன்னா எங்களுக்கு மிஷின் இருக்கணும்.
அது உங்களுக்கு என்னென்ன மூலப்பொருள்கள் சேர்க்கணுன்றது தெரியுமா?
அதெல்லாம் தெரிஞ்சால் தான் ஐஸ்கிரீம் செய்யலாம்.
இல்லை, நான் என்ன காரணம்னு சொன்னால் இப்போ அதை தெரிஞ்சு வச்சுருக்கணும். இங்கே ஒரு ஆள்
அதுக்கு உண்டான அளவு பிரமாணம் இருக்குது. இல்லாட்டா அந்த ஐஸ்கிரீம் இருக்காது.
இருக்காது. ரைட் ரைட். நானும் தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னேன். என்ன காரணம்னு சொன்னால், இப்போ இன்னொரு காலத்தில் திடீரென்று ஏதாவது தேவைப்பாடுன்னு சொன்னால் அதில் கூப்பிட்டு அந்த வேலையை செய்து வைக்கலாம்.
ம்.
அதுக்காக தான் கேட்டேன் நான். இப்போ ஊருக்குள்ளே கணவருக்கு தெரியும் ஐஸ்கிரீம் போடுறேன். ஆனால் இப்போ இன்றைக்கு போன எபிசோட்டில் அந்த சன் டிவியில் எபிசோடில் வாய்ஸ் ஒரு கொத்து போட்டது.
ஆமாம்.
அதில் தான் அவர் நினைக்கிறேன் ஃபைனலுக்கு போவாரா இல்லாட்டி செலக்ட் பண்ணாரான்னு எனக்கு தெரியலை. இது வரைக்கும் காணொலியில் நான் பார்க்கல. ஆனால் அதில் மூலமாக செலக்ட் பண்ணார் பண்ணப்பட்டதோ தெரியல. அந்த கொத்து விஷயம் அவர் அந்த இங்கே யாழ்ப்பாணம் முறைப்படி போட்டதை பற்றியெல்லாம் சொன்னார். அது என்னென்று அவருக்கு தெரிஞ்சது என்னென்று நீங்கள் அதை கற்றுக் கொடுத்தீங்க?
இல்லை, அதனால இங்கே அவ இந்த சின்ன வயதில் இருக்கைக்கு நான் வீட்டில் செய்து கொடுக்க அப்போ எல்லாம் பக்கத்தில் இருப்பின் நான் செய்ய அதை பார்த்துட்டு இருப்பினோம்.
ம் ம்.
பார்த்துட்டே அவர் விளங்கும் தானே, அப்போ என்னென்ன தான் பொருள் சேர்க்கிறான்றது ஒரு மனதில் அவருக்கு விளங்கும் தானே.
இல்லை, போடுறது சரி, ஆனால் டேஸ்ட்டை கொண்டு வந்தது.
ஓ, டேஸ்ட்டுண்டா இப்போ அதான் இப்போ அவர் பக்கத்தில் இருக்க நாங்கள் கறிகள் சமைக்கலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
இப்போ பார்த்துட்டு இருக்க அவருக்கு இப்ப அதான் சொன்னேன், எந்த திறமை அவருக்கும் இருக்கும் தானே.
ம். அதான்.
அப்போ அவர் அதை ஊகிச்சு பிடிக்கிறார். ரைட். அப்போ சாப்பிட அதான் சொன்னேனே, நாங்கள் இங்கே எல்லாம் சாப்பிட போய் நாங்கள் சாப்பிடக்க அது சுவையை நாங்கள் சுவைச்சு பார்ப்போம் மாட்டோம். என்ன என்ன அங்கே சேர்க்கப்பட்டிருக்கு அதுலேருந்து. அப்போ அந்த சுவையை அவர் எடுத்து வச்சு கொண்டார்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தால் அங்கே சன் டிவியில் பார்த்தால் என்ன டிஷ் கொடுத்தாலும் என்ன இப்போ இதை கொடுத்தாலும் திறம்பட செய்கிறாரு. அது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான், உனக்கு குரு இல்லை, அவருக்கும் குருவாக உங்களை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்கிறார்.
இல்லை,
ஆனால் நீங்கள் அவ்வளோ விஷயம் அவருக்கு கற்றுக் கொடுத்தீங்களா?
கற்றுக் கொடுக்கல. சில சில இதில் என்ன மற்ற முழுக்க அவர் இந்தியாவில் தான் அங்கேயே கற்றுக்கொண்டேன். சில சமையல்கள்லாம் அங்கேயே கற்றுக்கொண்டேன்.
ம். இப்போ நிகழ்ச்சிக்கு போனால் பிறகு.
நின்று போன பிறகு அதுக்கு அவருக்கான ஒரு உதவியான ஆட்கள் இருக்கணும். சகோதரர் அவருக்கு சகோதரமாக அங்கே அமைஞ்சது எல்லாரும்.
ஓ. அப்போ இப்போ வந்து ரப் பாடகர் வாயிசனா இல்லாட்டி ரைட்டர், அதான் எழுதுகிற வாயிசனா, பாட்டு எழுதுகிற வாயிசனா, இப்போ சமையல் கலையில் இருக்கிற வாயிசனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இல்லை, அவர் இப்போ என்னன்னு சொன்னால் அதில் எதுன்னு சொல்லல, அவர் எல்லாத்துலேயும் திறமையாக இருக்கிறபடியாக எல்லாத்தையும்.
இப்போ நீங்கள் எதை கொண்டு முன்னோக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அவருங்கள ஆன்மீகத்தை வெளிப்படுத்துகிற தன்மையில் ஒரு பாடகராக எழுத்து ஆசிரியராக இருக்க அது கொஞ்சம் திறமையாக தான் இருக்குது.
இந்த இப்போ அண்மையிலே கூட ஒரு முருகனுக்குரிய பாடல் வந்து பட்டி தொட்டி எல்லாம் பறந்தது அவருடைய கைவண்ணத்தில்.
முருகன் பாட்டு. ம்.
அந்த பாட்டு வந்தோடனே உங்களோட மனநிலையில் எப்படியான?
இல்லை, அது நாங்கள் கூடுதலாக அது எல்லாருக்குமே அந்த பாட்டு நல்ல ஒரு பிடிச்ச பாட்டாக அதில் அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டா இந்த எங்கள் உலக நாட்டுக்கே உள்ள எங்களுக்கு எங்கள்ட அந்த சமயத்தை பரப்பி நல்ல ஒரு அறிவுரைகளை கொண்டு செல்கிற மாதிரி இருக்குல்ல. அப்போ அது எல்லாரும் மத்தியிலையும் அது பிடிக்கும்.
ம். இப்போ சில பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ்கள் கூடுதலாக எல்லோரும் நல்ல கமெண்ட்ஸ் கொடுப்பினோம். ஆனால் சில பேர் வந்து இவர் இப்படி இந்த முருகன் பாட்டை ரப்பில் கொண்டு வரார் அப்படி வந்து ஒரு பேட் கமெண்ட்ஸ்கள் போட்டு கொண்டு வரைக்கும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, அது என்னன்னு சொன்னால் அது அது பிள்ளையாண்டு இல்லை தானே.
ஆ.
அது ஒரு இப்போ இத்தகைய கலாச்சாரத்துக்கு மாதிரி வித்தியாசமாக கொண்டு போகிறதே தவிர மற்றபடி உள்ள அதில் அடக்கப்படுற பொருள் அடக்கம் எல்லாம் ஒன்றாக தானே இருக்குது.
ம்.
அது ஒரு வித்தியாசமான முறையில்
இப்போ அனண்டு அவருடைய தமிழ் வந்து சரியான தமிழ் இருக்கிறபடியால் அதை மேற்கொண்டு போகுது. அதான் அந்த ஆங்கில கலப்படப்பு இல்லாமல்.
போகிற மாதிரி இருக்கு. அதான் ஏற்கனவே அந்த முதலே மகன் சொல்லி இந்த அனுமதிநாதன் மாதிரி அந்த நேரம் அவர் தான் ட்ரை பண்ணார்.
ஆ. ஆ.
அதே மாதிரி அதுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
பிரச்சனை இல்லை. மற்றது கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கணக்கெடுக்கிறீங்கள?
இல்லை இல்லை, அது அதுதான் என்னென்னு சொன்னால் அது சில சில கவனங்கள் அப்படி வேற சிலது திருத்திக் கொள்ள வேண்டியதும் இருக்குது.
திருத்திக் கொள்ளலாம்.
ஏனி இப்படி தானே இப்போ இந்த அரிதட்டு மேலே தானே தேவையானது எடுக்கும், தேவையில்லாத கழிச்சு விடுறானே.
ம். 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 நல்ல.
அது சில பேர் வேற்றுமையில் இருந்தால் அது எல்லாம் கணக்கெடுக்க.
இப்போ உங்கள் பிள்ளைகள் வந்து தமிழில் ஆர்வம், தமிழில் பற்றியான ஒரு தமிழ் வசனங்கள் சொல்லிக்கல, நீங்கள் இந்த இது எப்படியான தமிழை நீங்கள் அந்த தமிழில் ஈடுபாடு இருக்கு?
இல்லை, நாங்கள் என்ன சொன்னால் எங்களுக்கு தமிழ்ன்றது எங்களுக்கு ஒரு முக்கியமானது தானே.
ம்.
அப்போ நாங்கள் தமிழை எங்கள் சின்னலேருந்து எங்கள் 3 பிள்ளைகளுக்கும் நாங்கள் தமிழை சரியான முறையில் கற்றுக் கொடுத்துட்டோம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு தமிழ் எப்படின்றது விளங்கும்.
ம்.
அந்த அத்திவாரமே நாங்கள் தமிழ் எப்படின்றத இதுதான் தமிழ் என்றதை காட்டியாச்சு தானே அவங்களுக்கு.
ஆ. ஆ. அதான் சொல்கிறேன், உங்களோட வீட்டில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
வீட்டிலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
அது உங்களோட பங்கு கூடவா இல்லை உங்களோட மனைவியோட பங்கு கூடவா?
அது என்னென்னு சொன்னால் நான் கூடுதலாக இந்த பிள்ளைங்கள படிப்பு விஷயம் என்னத்தில் இருந்தாலும் நான் தலைவர்றது குறைவு.
ம் ம்
என்று சொன்னால் நாங்கள் என்ன சொன்னால் சில என்னென்ன விஷயமோ அந்த விஷயங்களை நாங்கள் கையாளணும். மிச்சம் முழுக்க கல்வி சார்ந்த விஷயம் முழுக்க அம்மாட்ட தான் பொறுப்பு கொடுத்துருக்காரு.
ம்
என்ன சொன்னால் சில சில இதுக்குள்ள சில சில வடிவமைப்பில் அவை அதுக்குள்ளே விட்டால் தான் அந்த வழியில் கொண்டு செல்லலாம் என்ற ஒரு காரணத்துக்காக. இனி அதை விட அவன் ஒரு ஆசிரியராக இருக்கிறபடியே எங்களை விட
ஆசிரியராக இருக்கிற சரி, அவர் சிங்கள ஆசிரியர் இல்லை?
ஓ இல்லை, அவள் சிங்கள ஆசிரியர் என்று இடையப்பட்ட காலப்பகுதியில் சிங்களத்தை கற்றுக்கொண்டு அதை ஆசிரியராக.
ஓ
இதுக்கு முதலே அவள் உண்மையிலே ஒரு அறநெறி பாடசாலையில் இதில் வந்து சைவ ஒரு ஆசிரியராக தான் இருந்திருக்கிறார்.
ம் ம்
அதால் தான் பிள்ளைகளுக்கும் அந்த அறநெறியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
அதால் அறநெறி பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். மற்றவருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போவும் சொல்லி கொண்டு இருக்குது.
இப்பவும் சொல்லி கொடுத்தோன்றிருக்கிறோம்.
அப்போ அவாவால கன பேர் தமிழில் வந்து கொண்டிருக்கணும்.
ஓ இன்றைக்கும் அவர்கிட்ட படித்தாக்கள் கலை பேர் இருக்கணும். இன்றைக்கு மிஸ் என்று சொல்லி ரங்கி கதைச்சு கூப்பிடுற ஆக்களும் இருக்கணும்.
ம் எல்லாம் இருக்கணும். நீங்கள் இப்போ மகன் இப்போ இந்தியாவில் நல்லா ஃபேமஸாக இருந்து கொண்டு இருக்கீங்களா? நீங்கள் இந்தியாவுக்கு முதல் ஏதாவது சென்று இருக்குங்களா முதல்?
இல்லை இல்லை இல்லை, முதல் போய் இல்லை.
அப்போ இனி போகிற சந்தர்ப்பங்கள் இனி வருமான்னு நினைக்கிறேன்.
ஓ இனி சில சில சந்தர்ப்பங்கள் வர்ற ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இப்போ மாண்ட அங்கே இருக்கிறபடியாக அவற்றை உதவியை கொண்டு நாங்கள் சென்று சில எங்களுடைய சிவதலங்கள் இருக்குது, ஆலயங்கள், அப்படி போக வேண்டிய கணக்கை பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
ஆலயங்கள்.
அதில் எல்லாம் இந்த
அப்போ உங்களுக்கு அதை போகணும்னு ஆசை மகன் மூலமாக
மூலமாக போய் நான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வரலாம். கோயில்கள் நமக்கு போக வேண்டிய ஒரு ஆசை இருக்குது எங்கள் குடும்பத்தில். எல்லா இதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு கதவுலையும் பார்த்துட்டு வரலாம்.
நல்லா.
ஒரு சந்தர்ப்பம் உண்டாமை.
ம் இப்போ அவர் இந்தியாவில் இவ்வளவு பிரபல்யமாகல, இப்போ ஒரு இலங்கை கலைஞன் இந்தியாவில் இவ்வளவு பிரபல்யமாகல, எப்படியான ஒரு சந்தோஷம் இருக்குமென்னு எனக்கே சொல்ல தெரியல.
ஓ அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்தானே. அவருக்கு என்ன சொன்னால் இலங்கையில் இல்லை, உலக நாட்டில் எங்கேயும் என்னென்னு சொன்னால் அவருடைய ஒரு நடைமுறை, அவர் மற்றவையை கொடுக்குற மதிப்பு, அதால் அவரை எந்த சமுதாயமும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கட்டம் ஒன்று அங்கே உருவாகி இருக்குது.
ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா உலக நாடுகள், அதாவது ஐரோப்பா, லண்டன், கனடா, ஜெர்மன், மற்றது அமெரிக்கா எல்லாத்தையும் வேற கூப்பிட்டு நிகழ்ச்சிகளுக்கு இவர் அங்கே போய் ஒரு நிகழ்ச்சிகளுக்கு பயங்கர ஆதரவாக இருக்கும். அதை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான். பிள்ளைகள் நிகழ்ச்சி என்று பார்க்க அப்படி ஒரு இது இருக்க எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளுக்கு அவர் சென்று இருக்கிறார்?
அவர் லண்டன் போயிருக்கிறார், பிரான்ஸ் போயிருக்கிறார், நோர்வே போயிருக்கிறார், சுவிஸ் போயிருக்கிறார், அப்படி பல நாள் மலேசியா போயிருக்கிறார்.
ம் ம்
அப்படியே பல நாடுகள் போய் வந்திருக்கிறார்.
அப்போ இன்னும் ப்ரோக்ராம்கள் கையில் வச்சிருக்கிறாரு.
ஓ, இன்னும் அவருக்கு போகிற சந்தர்ப்பங்கள் இருக்குது.
டைம் இல்லை.
ஓ, டைமும் இல்லை, அதற்கான சந்தர்ப்பம் இருக்கு. அவர் அதில் அந்த அந்த இதில் செய்து கொள்வார், பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, நன்றி. இப்போ உங்களோட இவ்வளோ நேரம் உங்களை பேட்டி காண்றதில் பெரிய சந்தோஷம். அதுவும் வாய்ஸனுடைய அப்பாவை நான் பேட்டி காண்றது வந்து ஏன்னு சொன்னால், நான் உங்களை ஏன் பேட்டி அடிக்க வேணும்னு வந்தேன்னு சொன்னால், எல்லாரும் உங்களோட அம்மா உங்களோட ஒய்ஃபோட பேட்டி எடுத்து போட்டு நான் எல்லாரும் கேட்கணும், வாய்ஸ் இந்த அப்பாவே இருக்க எடுத்து போடுங்க, அப்பாவை எடுத்து போடுங்கன்னு கேட்டினோம். அதால தான் உங்கள்கிட்ட டைமுகள் எத்தனையோ தரம் வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு டைம் இல்லை. ஆனால் உங்களுக்கு டைம் தந்ததுக்கு ஒரு நன்றி. உங்களை அந்த உங்களை வாய்ஸ் இந்த அப்பாவை நான் வெளி உலகத்துக்கு காட்டுறதுல எனக்கு ஒரு பெருமை இருக்குது. உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அது?
ஓ, இல்லை, நீங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட மகனை கூடுதலாக எல்லாரும் ஆதரித்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த வகையில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது.
ம்
அதோடு எல்லாருக்கும் அது அந்த எங்களோட மகனுக்கு ஆதரவு தெரிவித்து எல்லாருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அதோட இப்போ இந்த யூடியூப் சேனல் மாறன் என்பவர் எங்களோட ஊரை சேர்ந்தவர் தான்.
ம்
அவர் இன்றைக்கு மட்டுமில்லை, அவர் சின்ன ஆரம்ப காலத்திலேருந்து எங்களை மாணாக்கள் சின்னதாக இருக்கும்போது என்ன சொன்னால் அவருக்கும் எங்களுக்கும் என்ன மாதிரி இந்த தொடர்புகள் என்று சொன்னால், அவருடைய ஒய்ஃபும் எங்களுடைய ஒய்ஃபும் உண்டாக கல்வி கற்றவ, அவர் முதலே அவர் ஒரு சிநேக முறை. அதால் இப்போ மாறனுக்கெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளை சின்னதுலேருந்து அவர்களோட ஒரு ஈடுபாடு இருந்தது. அந்த வகையில் அவர் மகன்களுடைய பிள்ளைகள என்ன நிகழ்ச்சி என்றாலும் அதோட பங்கேற்பு அவர்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி அவர் புழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் யூடியூப் சேனல் மாறனுக்கும் நாங்கள் இதில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அவரும் எந்தவித ஒரு பெரிய தன்னை ஒரு பெரிய மனிதனாகவும் காட்டிக்கொள்ளாதால் அவரும் ஒரு சைவ பக்தர் என்று தான் சொல்ல வேணும். அவரும் நிறைய கோயில்கள் இப்படியான நிகழ்ச்சிகளை எடுத்து இப்போ சில சில இப்போ புலம்பெயர்ந்து வாழும் மக்களை கொடுத்து எங்களை கோயிலில் நடக்கிற நிகழ்ச்சிகளை தன் யூடியூப் சேனல் மூலம் இதை காணொளி படுத்தி கொண்டிருக்கிற வகையில் ஏவன் TRAVELLING யூடியூப் சேனல் மாறன் அவர்களுக்கு எங்களுடைய குடும்ப சார்பில் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.